You can now make online payments to all district and divisional secretariat officers across the southern province via GovPay.
இலங்கையின் வடக்கு மாகாணத்தின் பெருநிலப்பரப்பாக உள்ள mannar மாவட்டத்தின் mannar நகரம் அதன் பௌதீக வரலாறு, கல்வி, சுற்றுலா மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான நகரமாகும். ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மக்கள் தொகையை கொண்ட பல கல்வி நிறுவனங்கள், மாவட்ட செயலகம், நீதிமன்றம், மாவட்ட வைத்தியசாலை, நகரசபை, பிரதேச சபைகள் என பல நிறுவன கட்டமைப்புகளை கொண்ட நகரமாகும். கடல்வள அதிகரிப்புகள், வர்த்தக நடவடிக்கைகள், நெற்செய்கை மற்றும் கால்நடை வளர்ப்பு என தொழில்துறை ரீதியாக வளர்ச்சி கண்டு வரும் நகரமாக mannar பெருநகரம் அமைந்துள்ளது. இந்த நகரப்பகுதி மற்றும் மாவட்டம் வாழ் மக்களின் நலன் கருதி அரசினால் மக்களுக்காக மேற்கொள்ளப்படும் குடிநீர் வழங்கல், சுகாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், கழிவு நீர் தரமேற்றல் போன்றவற்றில் அக்கறை கொண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கி அறுபத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் வழங்க, நகரசபை எட்டு மில்லியன் ரூபாய் செலவிட்டு மொத்தம் எழுபத்தேழு மில்லியன் ரூபாய் செலவில் mannar பகுதியில் சுகாதார மற்றும் கழிவுநீர் முகாமைத்துவத்தை மேம்படுத்தும் திட்டம் dry zone urban water and sanitation project தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபையால் செயற்படுத்தப்பட்டது. மக்களின் தேவை மற்றும் விலங்கினங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழலை மேம்படுத்துவதற்கான நிலைபேறான வழிகள் ஆய்வு செய்யப்பட்டு இத்திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் முப்பதாம் தேதி mannar நகரசபைக்கு கையளிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை சீராய் சீராக இயங்கி வந்தது. Mannar மலக்கழிவகற்றல் சுத்திகரிப்பு நிலைய திட்டத்தை தொடங்குவதற்கு முன் விரிவான ஆரம்ப சுற்றுச்சூழல் ஆய்வு இனிஷியல் என்விரான்மெண்டல் எக்ஸாமினேஷன் மேற்கொள்ளப்பட்டது. இத்திட்டத்திற்கான இடம் தொடர்பில் பல இடங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட மளிகை திடல் கிராம அதிகாரி பிரிவில் குறித்த திட்டத்துக்கான இடம் தெரிவு செய்யப்பட்டது. மாவட்ட செயலாளரின் அனுமதியுடன் பிரதேச செயலாளர் திட்டத்துக்கான தெரிவு செய்யப்பட்ட நிலப்பகுதியை தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு ஒப்படைத்தார். இதன் ஆரம்ப சுற்றுச்சூழல் அறிக்கை இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து பொதுமக்கள் பார்வைக்கு கிடைக்கக்கூடியதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாய்வானது இத்திட்டத்தால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை மதிப்பீடு செய்து அவற்றை குறைப்பதற்கான பரிந்துரைகளையும் வழங்கியது. மேலும் பாதிப்பு தடுப்பு நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதை மற்றும் கண்காணிப்பதற்கான சுற்றுச்சூழல் முகாமைத்துவ திட்டமும் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் இதில் அடங்கியுள்ளது. இத்திட்டத்திற்கான மாற்று வழிகள் மூன்று பிரிவுகளின் கீழ் ஆய்வு செய்யப்பட்டன. ஒன்று, கழிவுநீர் அகற்றும் மாற்று முறைகள். இரண்டு, தெரிவு செய்யப்பட்ட முறைக்கான மாற்று தொழில்நுட்பங்கள் மற்றும் இடங்கள். மூன்று, விரிவான ஆய்வுகளின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சிகிச்சை pond based biological bio biological treatment முறையே மிகச்சிறந்த தொழில்நுட்ப தேர்வாக நிர்ணயிக்கப்பட்டது. திட்டத்துக்கு மாற்று வழிகள் தொடர்பாக விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மாற்று வழிகள் மூன்று முக்கிய வகைகளின் கீழ் மதிப்பீடு செய்யப்பட்டன. ஒன்று, மாற்று அகற்றும் முறைகள். ரெண்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையின் கீழ் உள்ள மாற்று தொழில்நுட்பங்கள். மூன்று, மாற்று இடங்கள்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, முழுமையான மதிப்பீட்டின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சுத்திகரிப்பு முறை pond based biological treatment of septage மிக பொருத்தமான தொழில்நுட்ப வாய்ப்பாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த அடிப்படைகளில் இந்த முன்னேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கட்டளை ஒன்றின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் இலக்க தாவர விலங்கின பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் ரெண்டு ஒன்றின் கீழ் mannar மாவட்டத்தில் அமைந்துள்ள மொத்தம் இருபத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ஹெக்டேயர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதி விடத்தல் தீவு பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் ஒன்றாக விடத்தல் தீவு நேச்சர் ரிசர்வ் அறிவிக்கப்பட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சாய்கோடு பதிமூன்றாம் இலக்க விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. குறித்த சுத்திகரிப்பு நிலையம் நிறைவுற்று செயல்பாட்டுக்கு வந்த பின்னர் தான் இந்த நிலைமை ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மூன்றாம் தேதி என்விரான்மெண்டல் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பானது இலங் இலங்கை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அதில் பின்வருவன உட்படுத்தப்பட்ட பல நிவாரணங்கள் கோரப்பட்டன. ஒன்று, குறித்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்குமாறும், ரெண்டு, குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்க கோரியும், மூன்று, அந்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடை கட்டளை பிறப்பிக்க கோரியும், குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடை கட்டளை பிறப்பிக்க கோரியும் சொன்னார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இந்த அடிப்படையில் கௌரவ சபாநாயகர் அவரே, கௌரவ அமைச்சரிடம் கேட்கிறேன், சிறப்பான நீர் சுத்திகரிப்பு சுகாதார மேம்பாட்டு திட்டம் என்ன அடிப்படையில் உள்நோக்கம் கொண்டு இடைநிறுத்தப்பட்டது?
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இத்திட்டத்தின் நன்மைகள் mannar நகர மக்கள் அனுபவிக்க முடியாமல் தடுத்தவர்களின் நோக்கம் என்ன? இச்சுகாதார திட்டம் மீண்டும் வேகமாக சிறப்பாக செயல்பட அமைச்சர் தாங்கள் எடுக்கும் நடவடிக்கை பற்றி தெளிவுபடுத்த முடியுமா? நாலாவது, இத்திட்டத்தை தடுத்து நிறுத்தியவர்களின் நோக்கத்தை மீறி அமைச்சு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை தெளிவுபடுத்த முடியுமா? இந்த திட்டத்துக்காக நீதிமன்றத்தில் நாலு எழுத்தாணைகள், தடை எழுத்தாணைகள் பெறப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த திட்டம் தொடர்ந்து இயங்குவதற்கு ஏதாவது தடை இருக்கா? இவ்வளவு காசு செலவழித்து அந்த மக்களுடைய mannar நகரத்துடைய வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை கொழும்பிலே இருந்து சென்ற ஒரு நபர் வழக்கு தாக்கல் செய்வதன் மூலம் அவர் இயற்கையை விரும்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த நகரத்தை அசுத்தமாக வைத்திருக்க விரும்புகிறாரா? அப்படியானால் அதுக்கான தங்களுடைய விடை என்ன?
අමාත්‍යතුමා.
මන්ත්‍රීතුමා, මේ dry zone urban water and sanitation project කියන ජල අපි වෝටර් බෝඩ් එකෙන් ක්‍රියාත්මක කරපු වැඩසටහන නවත්තලා නැහැ. ඒක ඉවර කළා නගර සභාවට බාර දීලා තියෙනවා. ඒ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මකයි. ඒක නවත්තලා නැහැ. ඒ නිසා මේ ඒකයි මම කිව්වේ මේ ප්‍රශ්නේ අහන විදිය වැරද්දක් තියෙනවා. නමුත් එතන මොකක් හරි ව්‍යාපෘතියක් ආරම්භ කරපු නගර සභාවෙන් ආරම්භ ආරම්භ කරපු ව්‍යාපෘතිය නවත්තලා තියෙනවා. ඒ නිසා මං හිතන්නේ මේක මේ වඩා සාධාරණයි. ඔබතුමා මේ නවත්තලා තියෙන ප්‍රොජෙක්ට් එකේ නම හරියට හොයාගෙන ඒ සම්බන්ධව මේ ප්‍රශ්නය ඇහුවනම් හරියට උත්තරයක් දෙන්න පුළුවන්.